இருக்கிற கேமரா எல்லாத்தையும் கழட்டி விடு சார். எல்லாத்தையும் கேமராலாம் கழட்டி விடுங்க. பொதுப்பணித்துறை எது எந்த வேலையும் பார்க்க வேணாம். வண்டியில வெளியே இருப்பா, வண்டியை வெளியேற்ற கூப்பிட்டு அசிங்கப்படுத்துறாங்க. இல்ல சார், இல்ல இல்ல வேண்டாம் சார். இதுதான் சமூகத்துல நல்லது செஞ்சா இதுதான் பேரு சார். தயவு செய்து சமூகத்துல நீங்க புரோட்டோகால் ப்ராப்ளம், அது வந்து பிடபிள்யூஸோட ப்ராப்ளம் சார்.
அது எங்களுக்கு சொல்லல இல்ல சார்.
அது அவங்க தான் சொல்லணும், ஏன்ட்ட கேட்க கூடாதுல்ல. நான் சமூகத்துல 2 வருஷம் என் சொந்த பணத்தை போட்டு செலவு பண்ணிட்டு இருக்கிறேன். நீங்க பேசக்கூடாது சார். நான் வந்து என்னை கூப்பிட்டு வெளியில கூப்பிட்டு கேட்க கூடாது சார்.
அவரை தான் சார்.
நான் இன்னைக்கு இந்த 2 வருஷமா இந்த வையை நான் படுற பாடு எனக்கு தெரியும்.
சார், நான் அதெல்லாம் தவறு கிடையாது.
நான் பொதுமக்களுக்காக நான் பாடுபட்டுக்கிட்டு இருக்கேன். நீங்க பேசுற யாரு வேலை பார்க்க? இப்ப வெளியே இருப்பா. வண்டியை வெளியேடு, வண்டியை வெளியேடு, வண்டியை வெளியேடு, வண்டியை வெளியேடு
இந்தாங்க அப்படிங்க.
சார். அதான் சார், வண்டியை வெளியே நிப்பாட்டுங்க சார். நான் வேலை பார்க்கல சார். 2 வருஷமா நான் ஒர்க் பண்ணிருக்கேன். நீங்க பப்ளிக் பேசாதீங்க சார். நம்மளை கூப்பிட்டு இன்சல்ட் பண்றீங்களா? ஒரு பொதுப்பணித்துறையில வேலை பார்த்துட்டு இருக்கிறேன் நான். போன வருஷம் பூரா யார் இருந்தது? போன வருஷம் இங்க அழகர் நான் தான் ஃபுல்லா வேலை பார்த்துருக்கிறேன். ஆர்டர் காப்பி கொடுங்க சார். ஆர்டர் காப்பி இல்லாம எப்படி வேலை பார்ப்பாங்க யாரு? 2 வருஷமா நீங்க இருக்கிற ரிப்போர்ட்டர் பூரா கேட்டு பாருங்க. அத்தனை ரிப்போர்ட்டருக்கு தெரியும். சமூக பணியில பண்ணிட்டு இருக்கேன் சார். நல்லது செஞ்சா ஏதாவது கெடுக்காதீங்க சார். நல்லதுதான் பண்ணிட்டு இருக்கிறோம். நல்லது பண்ணும்போது ஏதாவது ப்ராப்ளம் தான். இந்த கேமரா யாரை கேட்டு போட்டேன்னு கேட்க வேண்டியது சார். இந்த கேமரா போட்டிருக்கேன் வைகை சுத்தி. அப்படி இல்லை சார், நீங்க தான் சார் இன்ஃபார்ம் பண்ணா. அவர் என்ன சொசைட்டில பப்ளிக்ல கூப்பிட்டு என்ன என்னமோ சார், அவர் என்ன பப்ளிக்ல கூப்பிட்டு கேட்கிறாரு சார். அவர் கூப்பிட்டு கேட்டது தப்பு சார். நான் நிக்கிற 10 பேர்ல நிப்பாட்டுறோம். எல்லாரும் கழட்டி வண்டியில வெளியேற்றி விடுவோம் சார். என்னன்னா சார், நம்ம ஸ்டார் ஃப்ரெண்ட்ஸு ஓகே ஓகே, அதாவது நம்ம ஸ்டார் ஃப்ரெண்ட்ஸு மதுரை மக்களுக்கு பல சமூக சேவை நம்ம செய்துட்டு இருக்கிறோம். மக்களுடைய பயன்தான் ரொம்ப முக்கியமான ஒரு பயன். ஸோ அதை மனதில் கருதி கொண்டு வைகை ஆற்றை நம்ம கடந்த ஒரு நாள் 2 நாள் கிடையாது, 2 வருஷமா நான் ஒரு தனி மனிதனா இங்க போராடி கேமரா போட்டு ஜேசிபியை வச்சு வேலை பார்த்துட்டு இருக்கேன். இப்ப என்ன கூப்பிட்டு மினிஸ்டர் வரும்போது நீங்க எப்படி உள்ள வந்தீங்க, யாரை கேட்டு வேலை பார்க்குறீங்கன்னு கேட்கறாங்க. 2 வருஷம் எப்படி சார் தெரியாம இருந்திருக்கும்? அது பொதுப்பணித்துறை வந்து எங்களுக்கு ஆர்டர் கொடுக்கல அப்படின்னு சொல்றாங்க. 2 வருஷமா பேப்பர்ல வருது, நியூஸ்ல வருது. இப்ப என்ன கூப்பிட்டு IAS officer அவர் கூப்பிட்டு யாரை கேட்டு வண்டியை உள்ள இறக்குனீங்க, யாரை கேட்டு வேலை பார்க்கறாங்க அப்படின்னு கேட்கறாங்க கொஸ்டின். நான் 2 வருஷமா பிடபிள்யூஸ்ல அப்ரூவ்டு வாங்கி தான் வேலை பார்த்துட்டு இருக்கிறேன். மக்களுடைய பயன்பாடுக்கு தான்.